அனைவருக்கும் வணக்கம். தமிழரசி ரியல் எஸ்டேட் ரீசேல் வீடு விற்பனைக்கு. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடு எங்கே லொக்கேட்டட்னு பார்த்தோம்னா நம்ம நாமக்கல் மாவட்டம் குமராபாளையம் என்ஹெச்சுக்கு மிக அருகாமையில் ஜேகேகே கல்வி வளாகம் அமைந்துள்ளது. இந்த கல்வி வளாகத்திற்கு எதிரே வட்டமலை முருகன் கோயில் அமைந்துள்ளது. இந்த வட்டமலை முருகன் கோயிலுக்கு பின்புறம் தான் இந்த ரீசேல் வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு சிலர் கல்லூரி வளாகத்திற்கு மிக அருகாமையில் ஒரு வீடு இருந்தால் பதிவு போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வீடியோ பார்க்கும் நபர்களுக்கு இந்த வீடு நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். இந்த வீட்டிற்கு அருகாமையில் ஜேகேகே கல்வி வளாகம், அதாவது arts and science college, dental college அமைந்துள்ளது. மற்றும் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் டிமார்ட் வணிக வளாகம் அமைந்துள்ளது. இந்த வீட்டிலிருந்து சங்ககிரி சேலம் செல்லும் வழிச்சாலையில் S S M arts and science college அமைந்துள்ளது. எக்ஸல் காலேஜ் அமைந்துள்ளது. வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி பார்க்கலாம். இந்த வீட்டினுடைய இடம் அளவு முப்பதுக்கு அறுபது, ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட். வீட்டினுடைய பில்டிங் அளவு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட். இந்த வீடு கிழக்கு முகம் பார்த்து அமைக்கப்பட்டுள்ளது. போர்டிகோ சைஸ் பதினாறுக்கு பதினாறு, two wheeler plus four wheeler ரெண்டுமே பார்க் பண்ணுற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் விட்டு போர்டிகோ தாராளமாகவே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட living hall. Living hall size பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. டிவி யூனிட் தகுந்த மாதிரி நல்ல கலர்ஃபுல்லான பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிச்சன். கிச்சன் ப்ளஸ் டைனிங்ன்ட்டு ரெண்டுமே நல்ல ஸ்பேஸில் தாராளமாகவே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூம் வசதியோடவே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டினுடைய இன்னொரு small bedroom. Small bedroom size பார்த்தோம்னா பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் இன்னொரு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டிற்கு தேவையான போர், பஞ்சாயத்து வாட்டர் அனைத்தும் உள்ளது. இந்த வீட்டினுடைய விலை அறுபத்தி ஐந்து லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, சிட்டிங்கில் விலை குறைக்கப்படும். மேலும் இந்த வீட்டிற்கு தேவையான லோன் வசதிகளும் செய்து தரப்படும். இந்த வீட்டை பற்றி மற்ற விவரங்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோ மேலே என்னோடய மொபைல் நம்பர் பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்கும் அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வரக்கூடிய நாட்களில் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஈரோடு, குமராபாளையம், பவானி இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் புதிய வீடு, ரீசேல் வீடு, இடம், விவசாய பூமி வாங்கவும் விற்கவும் அணுகவும் தமிழரசி ரியல் எஸ்டேட். மறக்காமல் கால் பண்ணுங்கள். இல்லை வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் நேரில் வாங்க, வீடு பாருங்கள். வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thank you.